இரத்த தானம் செய்யுங்கள். 119 முறை இரத்த தானம் செய்தவரை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். நிறைய இடங்களில் இரத்த தான முகாம்கள் நடத்தப்படுகின்றன. நிறைய விழாக்களில் இரத்த தான முகாம்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. நமக்கு தெரிந்த நண்பர்களும் உறவினர்களும் இரத்த தானம் கொடுக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு விழிப்புணர்வு இருந்தும் நிறைய மக்கள் தாமாக முன்வந்து இரத்த தானம் கொடுத்தும் போதிய போதிய இரத்தம் இல்லாததால் நிறைய அறுவை சிகிச்சைகள் தாமதப்படுத்தப்பட்டுள்ளன. ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் என தாமதப்படுத்தப்படும் அறுவை சிகிச்சைகளால் உயிரிழப்பு நேரிட்டால் வருத்தப்பட்டு எந்த பலனும் இல்லை என ஆழமான கருத்துக்களுடன் பேச ஆரம்பிக்கிறார் ராஜா பண்டாரி. சென்னை புரசைவாக்கம் பகுதியைச் சேர்ந்தவரான இவர் இரத்த தான சேவகர். ஆம், இதுவரை 119 முறை இரத்த தானம் செய்து அவருக்கு மத்திய அரசின் சிறப்பு விருது கௌரவமும் பெற்றவர். 1988ஆம் ஆண்டு ஒரு அவசர சிகிச்சைக்காக இரத்த தானம் வழங்கத் தொடங்கி அதையே தன்னுடைய வழக்கமாக்கி கொண்டார். அந்த வகையில் பல பச்சிளம் குழந்தைகள் உள்பட பல்வேறு உயிர்களை காப்பாற்றியிருக்கிறார். இவர் இரத்த தானம் செய்ய தொடங்கியது பற்றி நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார். 1988ஆம் ஆண்டு மகப்பேறு மருத்துவமனையில் ஒரு கர்ப்பிணி பெண் பிரசவ வலியால் துடிக்கிறார். அறுவை சிகிச்சை மூலமாகவே குழந்தை இவ்வுலகை பார்க்க முடியும் என மருத்துவர்கள் கூறி இரத்த பற்றாக்குறையால் அறுவை சிகிச்சையானது தள்ளிப்போகிறது. குறிப்பிட்ட நேரத்திற்குள் அறுவை சிகிச்சையை செய்து முடிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு மருத்துவர்கள் தள்ளப்பட ஓ பாசிட்டிவ் இரத்த தான கொடையாளர்களை தேடுகிறார்கள். அந்த விஷயம் எனக்கு தெரிய வரவே நான் முதல் முறையாக இரத்த தானம் செய்கிறேன்.
அப்போது எனக்கு வயது 22. என்னுடைய சிறிய முயற்சி அந்த கர்ப்பிணியையும் அந்த குழந்தையையும் காப்பாற்றுகிறது என சிலிர்ப்புடன் பேசுபவர் அந்த சம்பவத்திற்கு பிறகு 12 வாரங்களுக்கு ஒரு முறை இரத்த தானம் செய்வதை வழக்கமாக்கி கொண்டார். இன்று அவரது குருதி கொடையின் எண்ணிக்கை மொத்தம் 119. 119 முறை இரத்த தானம் செய்திருந்தாலும் அதில் ஒரு அனுபவத்தை மட்டும் மறக்கவே முடியாது. ஆம், நள்ளிரவு 12 மணிக்கு குழந்தை பேறு மருத்துவமனையில் இருந்து ஒரு அவசர அழைப்பு. இம்முறை குழந்தை பிறந்து விடுகிறது. ஆனால் மஞ்சள் காமாலையுடன் பிறந்ததால் தாயிடமிருந்து பிரித்து பராமரிக்கிறார்கள். பிறந்த 3 நாட்களே இருக்கும். மஞ்சள் காமாலையின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் அதை குறைக்க இரத்த மாற்று சிகிச்சையை முயற்சிக்கிறார்கள். குழந்தைக்கு இரத்தம் வழங்க மனைவியுடன் மருத்துவமனைக்கு செல்கிறேன். மருத்துவர் குழந்தை பிழைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வெறும் 5% மட்டுமே இருப்பதாக கூறுகிறார். பிறக்கும்போது குழந்தை அழவில்லை. மறுநாள் சூரிய உதயம் கூட நிச்சயமில்லை என்ற வருத்தத்துடன் இரத்த மாற்று சிகிச்சையை தொடங்குகிறார். இரத்தத்தை வழங்கிவிட்டு நானும் அரை மனதுடன் வீட்டிற்கு செல்கிறேன். மறுநாள் காலையில் நான் சூரிய உதயத்தை பார்த்துவிட்டேன். அந்த குழந்தை பார்த்திருக்குமா என்ற ஆவலோடு மருத்துவமனைக்கு சென்றேன். குழந்தை சத்தமாக அழுகிறது. மருத்துவர்கள் சிரிக்கிறார்கள். கைகளை குலுக்கி கடவுளும் உங்கள் ரத்தமும் செய்த மேஜிக் என வாழ்த்துகிறார்கள் என உணர்ச்சி வசப்படும் ராஜா பண்டாரி அதே குழந்தை நன்கு வளர்ந்து திருமணத்திற்கு அழைப்பு கொடுத்து மேடையில் தன்னை கௌரவித்த கதையையும் பெருமையாக பகிர்ந்து கொண்டார். இப்படி இரத்த தான சேவகரின் வாழ்க்கையில் நிறைய மேஜிக் அனுபவங்கள் நிறைந்துள்ளன. நான் இதுவரை 98 முறை அப்போலோ மருத்துவமனையில் இரத்த தானம் வழங்கியிருக்கிறேன். 65 வயதை கடந்ததால் ஒரே மருத்துவமனையில் 100 முறை இரத்த தானம் வழங்கிய சாதனையை தவற விட்டுவிட்டேன். இருப்பினும் 98 முறை ஒரே மருத்துவமனையில் இரத்த தானம் வழங்கியதை கௌரவிக்கும் விதமாக அப்போலோ மருத்துவமனை பாராட்டு சான்றிதழ் வழங்கியுள்ளது என்பவருக்கு 67 வயதாகிறது. இவரது குருதி கொடையை பாராட்டி டெல்லியில் நடந்த பாராட்டு விழாவில் இரத்த தான சேவகர் என விருது வழங்கி கௌரவித்துள்ளார். விருது கௌரவங்களை விட இரத்த தான முயற்சிகளின் மூலமாக இரத்த தான விழிப்புணர்வு வழங்குவதைத்தான் பெருமையாக கருதுகிறேன். ஆரோக்கியமாக வாழும் அனைவரும் இரத்த தானம் செய்யலாம். எந்த தயக்கமும் தேவையில்லை. இரத்த தானத்தினால் இரத்தம் குறையப் போவதில்லை. அடுத்த சில நாட்களிலேயே இரத்தம் பெருகிவிடும் என்பவர் வினோத் கோத்தாரி மற்றும் விகாஸ் மராடியா ஆகியோருடன் சேர்ந்து மெட்ராஸ் பிளட் டொனேஷன் குரூப் என்கிற இரத்த கொடையாளர்கள் அமைப்பையும் குழுவையும் ஒருங்கிணைத்து வருகிறார். 1200 கொடையாளர்களுடன் இயங்கி வரும் இந்த அமைப்பு சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் உள்பட பல்வேறு பல்வேறு பகுதிகளை சார்ந்த மருத்துவமனைகளுக்கு அவசர அழைப்புகளுக்கு ஏற்ப இலவச குருதியை கொடையளிக்கிறது.
எங்க விஜய் மேலே இருக்கு பாருங்க, விஜய் கேள்விப்பட்டது.